வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். உண்மையிலேயே நாமெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா அப்படின்னா நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். ஏன்னா தெய்வ கடாட்சம் அந்த என்னுடைய அன்பான நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். காஞ்சி சங்கர மடம், அந்த காஞ்சி மகா பெரியவாள் அவருடைய சேவையாற்றிய அந்த பீடாதிபதிகளில் பார்த்தோம்னாக்க இப்ப புது சங்கராச்சாரியார், புது பாலபெரியவா நமக்கு வந்திருக்கார். அவர் அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள்ல பீடாதிபதியாக காஞ்சி சங்கர மடத்தினுடைய இளைய பீடாதிபதியாக, இளைய பெரியவாளாக இன்னைக்கு வந்திருக்கார் நமக்கு. அது ஒரு அக்ஷய திருதியை நாள்ல. இந்த சமயத்துல ஞானாச்சாரியனாகவும் எனக்கு தகப்பனாகவும் திகழ்கிற முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா அவர் நமக்கு அதை பற்றிய விஷயங்கள் அத்தனையையும் எப்படி என்ன ஏதுன்னு சங்கர மடத்தினுடைய முழுமையான தகவல்களையும் நமக்கு கொடுத்தார். அவர் ஒரு கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த கிருஷ்ணாவதாரமாகவே நமக்கு வந்திருப்பவர் தான் இந்த இளைய பீடாதிபதி பெரியவா, இளைய பால பெரியவா அப்படிங்கிறத முனீஸ்வர சாஸ்திரிகள் சொன்னது சிலிர்க்க வைக்கும்படியா இருந்தது. நிறைய பேர் இந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் அந்த வீடியோவுக்கு போட்டிருக்கீங்க. இதனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கூட அந்த வீடியோவை நான் இணைக்கிறேன். இந்த வீடியோவுக்குள்ளாரையும் நான் இணைக்கிறேன். நீங்க அந்த வீடியோவை நீங்க பாருங்க. நீங்க என்னன்னாக்க மே மாதம் 2ஆம் தேதி, அதாவது அக்ஷய திருதியை, 30ஆம் தேதி அக்ஷய திருதியை, அக்ஷய திருதியை அன்னைக்கு பாலபிரியவா பீடாதிபதியாக ஸ்ரீ சத்ய சந்திரசேகர ஜெயேந்திர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு திருநாமம், அந்த திருநாமத்தோட இன்னைக்கு நமக்கு அவர் அருள்பாலிக்கிறார். அதை அடுத்து அவர் பீடாதிபதியாக அவர் பதவியேற்ற பிற்பாடு, பொறுப்பு ஏற்ற பிற்பாடு, சேவையாற்ற தொடங்கிய பிற்பாடு வரக்கூடிய முதல் வைபவம் அப்படின்னு பார்த்தா ஆதிசங்கரர் ஜெயந்தி திருநாள், மே மாதம் 2ஆம் தேதி. இந்த வைபவத்துல இன்னொரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, பாலகுமாரன் சார் அவர்கள் இல்லத்துல நடக்கிற அத்தனை வைபவங்களுக்கும் முனீஸ்வர சாஸ்திரிகள் தான் ஹோம ஜபங்கள் பூஜைகள் எல்லாமே பண்றது இன்னைக்கு வரைக்கும் வழக்கமா இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதே போல கடந்த 10-12 வருடங்களுக்கு மேலாக அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு, எங்களுடைய குடும்பத்திற்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு சந்தோஷம். அவர் இன்னைக்கு ஒரு சத்சங்க கூட்டத்தினரோட சென்று அங்க காஞ்சி சங்கரமடத்துக்கு போய் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை தரிசனம் பண்ணி அப்படி பேசிட்டு இருக்கிறச்ச அவர் முனீஸ்வர சாஸ்திரிகள் கிட்ட சொன்ன ஒரு விஷயம், நம்ம தேனம்பாக்கத்திலிருந்து மகா பெரியவாளுடைய அங்க பிருந்தாவனம் அங்க இருக்கே, அங்கேருந்து அங்க போயிருக்கார். அங்கேருந்து வேத பாராயண கோஷங்கள் எல்லாம் பாடி அப்படியே அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னு முனீஸ்வர சாஸ்திரிகள்கிட்ட விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சொல்ல, அதை சிரமேற்கொண்டு அந்த முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவோட சேர்ந்த அந்த சத்சங்க உறவினர்கள், நண்பர்கள் குழாம்லாம் சேர்ந்து அப்படியே தேனம்பாக்கத்துக்கு போய் காஞ்சி மகாபெரியவா நடமாடும் தெய்வமாக திகழ்ந்தவர், இன்னைக்கும் சூட்சுமமாக நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர். அங்க அந்த இடத்திலிருந்து பூஜைகள்லாம் முடித்து அவர்கிட்டையும் சம்பாஷணைகள், அவருடைய ஆசீர்வாதத்தையும் பாலபெரியவாளுடைய ஆசீர்வாதத்தையும் முனீஸ்வர சாஸ்திரிகள் பெற்றுக்கொண்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே அந்த தெருவில் அங்கேருந்து அப்படியே அழைச்சிட்டு சங்கர மடத்துக்கு அழைச்சிட்டு வந்த அந்த காட்சி அப்படியே கிட்டத்தட்ட என்னுடைய அப்பா இன்னைக்கு அதை பார்த்துருந்தாருனாக்க காஞ்சி மகாபெரியவாளை அவர் பல முறை தரிசித்ததை என்கிட்ட சொல்லியிருக்கார். அந்த நினைவுகள் எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. காஞ்சி மகாபெரியவாளை நான் என்னுடைய 8வது படிக்கும்போது திருவாரூருக்கு வந்திருந்தப்ப அவர் சாயந்தரம் தரிசனம் கொடுக்குறார் அப்படின்ற தருணத்துல நான் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதி நான் வந்து கொடுத்தேன். அதே போல இன்னைக்கு என்னுடைய பசங்கள்கிட்டையும் ஒரு நோட்டு வாங்கி கொடுத்துட்டேன். ஆளுக்கு ஒரு நோட்டு, நீங்க ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு எழுதி அதை புது பாலபிரியவா கிட்ட கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நான் குழந்தைகள்கிட்ட என் பசங்கள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். காலேஜ் படிக்கிற பாலகுமாரன்ட்டையும் +2க்கு படிக்கிற மயூரிக்கிட்டையும். இன்னைக்கு முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவால நமக்கு அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு தரிசனத்துக்கு கிடைச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சாதாரணமான மனிதர் கிடையாது முனீஸ்வர சாஸ்திரிகள். அவர் தன்னுடைய வேதங்கள் நம்ம என்ன கேட்டாலும் அதற்கு உண்டான விளக்கத்தை ஒரு பாமரர்களும், அதாவது பாமரர்னாக்கா நீங்க தவறா எடுத்துக்க வேண்டாம், நானும் ஒரு பாமரன் தான், என்னைய போல பெரிய இதுல பாண்டித்யம் இல்லாதவங்களுக்கு கூட புரிந்து கொள்ளும் வகையில சொல்லக்கூடிய முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா இன்னைக்கு பாலபிரியவாளை தரிசனம் பண்ணினதும் தேனம்பாக்கத்திலிருந்து அவர் பாட பாட வேதங்கள் முழங்க முழங்க அவர் அப்படி ஒரு உற்சவம் மாதிரி உற்சவர் மாதிரி அப்படி நடந்து வந்ததுங்கிறதும் காஞ்சி மாநகரமே இன்னைக்கு அவ்வளவு ஒரு வைப்ரேஷனோட இருந்திருக்கு அப்படிங்கிறத என்னால உணர முடிஞ்சுது. சத்தியமான விஷயம். முனீஸ்வர சாஸ்திரி அண்ணாவுக்கு நம்மளுடைய நமஸ்காரம். இந்த வைபவத்துல பார்த்தாக்கா ஆடிட்டர் குருமூர்த்தின்னு சொல்றோமே, துக்ளக் ஆசிரியரா இப்போ இருக்கார். சோவுடைய மிக நெருங்கிய நண்பர். ரஜினிகாந்திலிருந்து எத்தனையோ பேருக்கு ரொம்ப நெருக்கமானவர், அணுக்கமானவர். மோடிஜியை நேரா சந்திக்கிற அளவுக்கு, அமித்ஷாஜியை நேரா சந்திக்கிற அளவுக்கு அவர் பழக்கம், அரசியல்ல காய் நகர்த்துகிறவர் அப்படின்னு எல்லாம் அவரை பத்தி சொல்லுவாங்க. அந்த குருமூர்த்தி ஆடிட்டர் சாரும் வந்து அங்க இருந்திருக்கார் அப்படிங்கிறது. ஆனாலும் கூட முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா தன்னுடைய குழாமோட குழுவினரோட சேர்ந்து அப்படியே தேனம்பாக்கத்திலிருந்து அப்படியே கூட்டின்னு வந்து வேத பார அப்படியே கோஷங்கள் முழங்குறதை நீங்க கேட்பீங்க, அவ்வளவு ஆனந்தம். முனீஸ்வர சாஸ்திரி அண்ணாவுக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெய்வகடாட்சம் நேயர்கள் சார்பா தெரிவிச்சோம். இதை தவிர வேற என்ன நம்ம செய்ய முடியும்? நமஸ்காரம்.